ப்ரா என்ன ப்ரா கலர் அதெல்லாம் மெம்பர்ஷிப்புக்கு வந்து கேளு, சரியா? கம்ஃபர்டபுளாகவே படுக்க முடியல. கம்முன்னு இருந்தாலும் ஏதாச்சும் பேச முடியல. அப்படியா? குழந்தை வேண்டாம். ஆமாம், வேணாம். குழந்தை வைக்கணும்னா படிக்க வைக்கணும், கல்யாணம் பண்ணி தரணும், பேரம்பேத்திகளை பார்க்கணும், குண்டி கழுவணும், எல்லா வேலையும் இருக்கும். அதனால் வேணாம். தாலாட்டு பாடவா? வேணாம். நான் அதனால தான் கல்யாணமே பண்ணிக்கிடலை. சொக்குப்பொடி வச்சுருக்கேன், சொக்குப்பொடி. வாங்க ஸ்ரீ, வணக்கம். மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. Love you all. Membership இருக்குது, ஜாயின் பண்ணிவிட்டு ஓடியாங்க சீக்கிரம். மெம்பர்ஷிப் லைவ் பார்க்கலாம். நேற்றங்காட்டி இன்னைக்கு வந்து ஸ்பெஷலாக வருது மெம்பர்ஷிப் லைவு. தொப்புளத்தங்காட்டுறிய எதுக்கு மாமா பம்பரம் தான் விட்டுருவேன் அதுக்காக அப்படிங்கிற மாதிரிலாம் வருது. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் நாலு வாங்க. My queen girl வணக்கம். அருண் ஹாய். கோபிநாத் வணக்கம். கோபி பிரகாஷ் வாங்க, வணக்கம். ப்ரா கலர்லாம் சொல்ல முடியாது. மெம்பர்ஷிப் நாலு ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் முளை சூப்பர் அக்கா, தேங்க்யூடா செல்லம். கண்ணன் ஹாய். மூர்த்தி வாங்க மூர்த்தி. ஆதாரம் பூவு கோல்டு thank you. அதுக்கு ஒரு நோவு. My queen எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உன்னை நினச்சி உசுறு இருக்கு ஆத்தாடி ஆத்தா ஆண்டவன் சாட்சி. மெம்பர்ஷிப் எவ்வளோக்கா? தௌசண்ட் ஒன் டபுள் நைன். நாலாவது மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you like பண்ணதுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் அமைக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் லைவ் போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ரொம்ப டைட் ஆகிட்டு. ஹாய், மெம்பர்ஷிப் நாலு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய், ஹலோ ஹலோ. உனக்கு வேறு வேலை இல்லை. இருடா, இருங்கடா, மொதல் சிவாவுக்கு ஒரு பதில் கொடுத்துட்டு வரேன். உனக்கு வேறு வேலையே இல்லையா? வேலை இல்லாமல் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க. நைட்டு பார்க்கலாம விட்டுட்டேன். பார் பார்ப்பேனா நல்ல வேலை. சிவா, கமாண்ட் ஒழுங்கா போடு. உன்னை இப்போ திட்டுறதா இல்லை நல்ல பையனானே தெரியல. ம் ஹாய் ஹலோ, மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு ஓடி போய் பாருங்கள். மெம்பர்ஷிப் நாலு beautiful, thank you. Membership join பண்ணால் என்ன தருவீங்க? உனக்கு வரும். மில்க்கு வருமா? மில்க்கு வராதுடா, உன் தங்கச்சிக்கு வருமோ? மகேஷ் ஹாய். மில்க்கு உன் அக்காவுக்கும் தங்கச்சிக்கு வந்து அங்கிட்டு கொஞ்சம் கொடு. நவீனு ஹாய். வாங்க மலை வணக்கம். டைம் பத்து மணியா? பத்து மணி. மெம்பர்ஷிப் நாலு இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ராஜ்குமார் ஹாய். லிப்பு சும்மா லிப்ஸா வேணுமா? மூர்த்தி எந்த ஊர்? கன்னியாகுமரி. நீங்கள் எந்த ஊர்? விருப்பம் இருந்தால் சொல்லலாம், விருப்பம் இல்லாட்டி விட்டுறலாம். ஹாய் லிப்ஸ் அழகி, வாங்க தங்கம், எப்படி இருக்கீங்க? மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு ஓடியாங்க. சூப்பர் முளை. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணவே மெம்பர்ஷிப்பில் தான் வந்து பேட் கமெண்ட்லாம் பேசணும். நார்மல் லைவில் பேசக்கூடாது, அனுமதி இல்லை. நீங்கள் கரூரா? Super super super. கரூரில் தளிப்பட்டி தெரியுமா? தளித்துப்பட்டி தளிப்பட்டி தளித்துப்பட்டி. நீங்கள் எந்த ஊர்? Theni. Very very nice, thank you. வாங்க செந்தில், வணக்கம். அக்கா முன்னாடி இருக்க தாமரை, என்னது தாமரை? எனக்கு ஒரு கிஸ் வா. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிக்கோ. உங்கள் நம்பர் எப்படி லைவ்ல இப்படி? என்னது எப்படி இப்படி? வாங்க. லயன் கிங் ஜாயின் பண்ணிட்டு வந்து பார்த்துக்கோங்க.